Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே முருகப்பெருமானை வந்து காவடி தூக்கிட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கோயிலுக்குள்ளே போய் நுழைஞ்ச உடனே நம்ம எல்லாருமே சொல்கிற அரோகரா அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த அரோகரா அரோகரா நம்ம சொல்கிறோம். ஸோ அது என்ன மீனிங் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து லேட் பண்ணாமல் டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அரோகரா அப்படிங்கிறது வந்து அன்றைய காலத்திலிருந்தே அரோகரா அப்படிங்கிற சொல்லாதான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதாவது அந்த ஒரு சொல்லோட சுருக்கம், அதாவது காலப்போக்கில் வந்து அந்த வார்த்தை வந்து சுருங்கி சுருங்கி தான் இப்போ வந்து வழக்கத்தில் நம்ம வந்து அரோகரான்னு சொல்கிறோம். ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹர ஹரோ ஹரா. இப்போ என்ன ஹர ஹரோ ஹரா அப்படிங்கிற மந்திரம் தான் காலப்போக்கில் வந்து சுருக்கமாகி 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 அரோகரா அப்படின்னு ஆகியிருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அரோகரா அப்படிங்கிற அந்த சொல்லோட விளக்கம் என்ன அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன். இப்போ இப் அரோகரா அப்படிங்கிறத வந்து அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா அரோகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரோகன் அப்படின்னா என்னென்னா முருகனோட தூய தமிழ் பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரோகரன். அப்போ அரோகரன் அப்படின்னா முருகப்பெருமானோட தூய தமிழ் பெயர் வந்து தெரிஞ்சுக்கோங்க, அரோகரன். சரிங்களா? இப்போ அரோகரன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். இப்போ நமக்குமே நேம் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த நேமுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்கும். ஸோ மீனிங்கோடு தான் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு நேம் வைப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அரோகரன் அப்படிங்கிற பெயரோட பொருள் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரண் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவன். அரண் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து தமிழில் சிவன் அப்படிங்கிற பொருள். அதுக்கப்புறம் ஓங்கரன், இது வந்து எப்படின்னா அந்த அரோகரனை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நான் சொல்கிறேன். அரோகரனை வந்து ஸ்ப்ளிட் பண்ணால் அரண் ப்ளஸ் ஓங்கரன் அப்படின்னு வரும். அந்த வகையில் பார்க்கும்போது அரண் அப்படின்னா சிவன் அர்த்தம். ஓங்கரன் அப்படின்னா ஓங்காரத்தோட உருவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அது சரிங்க, ஓங்காரத்தோட உருவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு அந்த ஓங்காரம்னா என்ன அப்படின்னு நீங்கள் கே மைண்டில் நினைப்பீங்க. ஸோ ஓங்காரம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஓங்காரம் அப்படிங்கிறது வந்து அளவு இல்லாத ஒரு ஒலி, அதாவது ஒரு பேரிரைச்சல், அதாவது ஒரு நம்மளால் கேட்கக்கூட முடியாத அளவுக்கு ஒரு சத்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அளவில்லாத ஒரு ஒலியை தான் வந்து பார்த்திங்கன்னா ஓங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அரண்னா சிவன், ஓங்காரம் அதாவது ஓங்கரன் அப்படின்னா ஓங்காரத்தின் உருவமாக இருப்பவன். அப்போ அரோகரன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிவனிடமிருந்து வெளிவந்த ஒரு ஓங்காரத்தினுடைய வடிவமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு பொருள்.
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அரோகரன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு நேம் வந்து வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் அரண் அப்படின்னா காப்பவன் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஹர அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீக்குபவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா அரோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நோய் இல்லாமல் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குது. அப்போ அரோகரா அரோகரா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இறைவனே நோய் நொடிகளை நீக்கி துன்பங்களில் இருந்து என்னை காத்து நற்கதி அருள்வாயாக அப்படின்னு வந்து ஒரு பொருள். சரிங்களா? அதாவது நம்ம கடவுள்கிட்ட நம்ம வந்து எப்படி வேண்டும் அப்படின்னா, நோய் நொடி இல்லாத வந்து ஒரு வாழ்க்கையை வந்து எனக்கு கொடு, நோய் நொடி இல்லாமல் எங்களுக்கு பாதுகா பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து அரோகரான்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம டெப்த்தாக வந்து நல்லா தமிழ் மூலியமாக பார்க்கணுன்னா, இறைவனே நோய் நொடிகளை நீக்கி துன்பங்களில் இருந்து எங்களை காத்து நற்கதி அருள்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். அதனால் டெய்லியும் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ தடவை அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அது போக ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு நிறைய மந்திரங்கள் இருந்தாலும் ஒரு பவர்ஃபுல்லான ம மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சரவணபவ. அந்த சரவணபவ அப்படிங்கிற அந்த ஆறு எழுத்துக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு நான் வீடியோவே போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிறீங்க அப்படின்னா அது கடவுளுக்கு வந்து விசேஷமான வார்த்தைகள், கடவுளுக்கு பிடிச்ச வார்த்தைகள், கடவுளுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அதோட மீனிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். நாலு பேருக்கு நீங்களும் சொல்லலாம். சரிங்களா? அது போக இப்போ நான் சொல்லிட்டேன் அரோகரன் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அரோகரா அப்படிங்கிறோட சுருக்கம் வந்து தான் சுருக்கம் வந்து அரோகரா. அதோட நார்மலான மந்திரம் என்னென்னா ஹர ஹரோ ஹரா. அதோட சுருக்கம் வந்து இப்போ காலத்தில் கால வழக்கத்தில் என்ன இருக்குன்னா அரோகரான்னு இருக்குது. அது போக நான் அரோகரன் அப்படின்னு முருகனுக்கு ஒரு பெயர் இருக்குது. அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதில் இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் கேட்பீங்க அரோகரன் அப்படிங்கிறது தான் நம்ம அப்போ அரோகரன் அரோகரன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், ஏன் நம்ம அரோகரா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. இப்போ தமிழ் இலக்கணத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா இன் அப்படிங்கிற எழுத்தோட ஒரு சொல் வந்து முடியுது அப்படின்னா அது வந்து விலகி ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து சேரும். இது வந்து தமிழ் இலக்கணம். சரிங்களா? இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வவ்வல்ஸில் வந்து ஒரு சில சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் ஆகி நம்ம அதை இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்னு இருக்கும் இல்லைங்களா? அதே கான்செப்ட் வந்து தமிழ் இலக்கணத்துலேயும் இருக்குது. அந்த வகையில் ஒரு எழுத்து இல்லை ஒரு பெயர் இன் அப்படிங்கிறத முடியுது அப்படின்னா அதை நம்ம சுருக்கி சொல்லும்போது அந்த இன் அப்படிங்கிற எழுத்து விலகி அதுக்கு பதிலாக ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து சேரும். அப்போ இது எப்படி உங்களுக்கு புரியும் அப்படின்னு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ முருகன் கந்தன் அப்படின்னு ரெண்டு பெயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்கள் ஷார்ட்டாக நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? முருகா கந்தா அப்படின்னு தான் கூப்பிடுவீங்க. அப்போ முருகா அப்படிங்கும்போது அந்த கா வந்து நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுவீங்க? இக்கு ப்ளஸ் ஆ, அப்போ கா, அப்போ ஆ தான் முடியுது. ஸோ அந்த மாதிரி முருகன் கந்தன். இப்போ வந்து சேரனா சேரா அப்படின்னு கூப்பிடுவோம், இல்லை சேர அப்படின்னு கூப்பிடுவோம். அதனால முருகா கந்தா அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் அரோகரன் அப்படிங்கிற எழுத்தில் லாஸ்ட்டாக வந்து இன் அப்படிங்கிற எழுத்து முடியுது.
அதோட சொல் விளக்கம் வந்து சுருங்கி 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 கடைசியில் வந்து அரோகரா அப்படின்னு ஆனனால கடைசியில் ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து சேர்ந்து வருது. சரிங்களா? இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து அரோகரா அப்படின்னா என்ன மீனிங் புரிஞ்சிருக்கும். அந்த அரோகரா எப்படி வந்துச்சு, அந்த அரோகரா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி இருந்து இப்போ எப்படி சுருக்கி வந்திருக்கு அப்படிங்கிறதும், தமிழில் ஒரு சில இலக்கணமும், முருகப்பெருமானுக்கு அரோகரன் அப்படிங்கிற பெயர் ஏன் வந்துச்சு, அந்த அரோகரன் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி தமிழில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறோம், அரண் ப்ளஸ் ஓங்கரன் அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணுறோம், அதில் அரன்னா என்ன ஓங்கரன்னா என்ன அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது போக ஓங்காரம் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் ஒரு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து முருகனை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய வகையில் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நான் போடுற வீடியோஸில் எந்த மாதிரி டாபிக், எந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்குற வியூவர்ஸ் ஆகட்டும் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மிக கீழே க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது ரிலேட்டடான வீடியோஸும் நான் போடுறேன். ஸோ அப்போ தான் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பரவாயில்ல நம்ம கேட்குற வீடியோஸையும் ரிவ்யூ பண்ணி போடுறாங்கன்னு. ஸோ அதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பிடிக்குது, நீங்கள் வந்து எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ண சொன்னேன். ஏன்னா எந்த டாபிக் பற்றி பேசணும், அதான் நான் சொல்கிறது murugan ரிலேட்டடாக நீங்கள் எந்த டாபிக் வேணால் டிஸ்கஸ் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி murugan சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அரோகரா அப்படிங்கிற மீனிங்கை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அந்த மீனிங்கை புரிஞ்சுக்க சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all.